ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதம் தாங்க இந்த விகா செல்லங்க. ஒரு செம்மையாக போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அழகாக ஹக் பண்ணிக்கின்னு ரெண்டு பேரும் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. நாளைக்கு ஈவெண்ட் ஸ்டார்ட் மியூசிக்கான போஸ்ட் தான் இது. அழகான டான்ஸ் இருக்குது, ப்ரோக்ராம் பக்காவாக பண்ணுறாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டோட மகாநதி டீம் எல்லோருமே வந்து நல்லா பண்ணுறாங்க. நாமளும் நாளைக்கு சண்டே ஸ்பெஷல் பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். விஜய் டிவியில் 8 மணிக்கு போடுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சுவாமி விஜய் வந்து வேறு எதுக்காக ஒரு ஃபைட் சீன் எடுத்து கொடுக்குறாங்க போல். ஃபைட்டில் வந்து அவரை ஒருத்தவங்க அடிக்கும் போது அப்படியே பேக் சைடு அழகாக எகிரி விழுறாரு. செமையாக இருக்குது. இது உண்மையிலேயே படத்தில் இருக்கிற போலே இருக்குது இந்த சீனு. நம்ம விஜய் வந்து சுவாமி எதை தொட்டாலும் எதை எடுத்தாலுமே அழகாக யதார்த்தமாக நடித்து வெற்றிகரமாக கடவுளோட ஆசீர்வாதத்தை பெறணும். நம்ம விஜயும் சரி காவேரியும் சரி எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக நடிக்கிறவங்க தான். கையில் ஏதோ கொஞ்சம் லைட்டாக பட்டிருக்கும் போல் பார்க்குறாரு. பார்த்து நடிங்க விஜய் செல்லம். பாய் பாய்.